Hello friends, welcome to G S Academy. இன்றைக்கி நம்ம பிபி எனர்ஜியோடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் ரெப்ரசன்டேட்டிவ் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க, ப்ளஸ் டூ முடிச்சவங்க கூட இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் maintaining good relation with customers. So நம்ம கஸ்டமர்ஸ் கிட்ட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும். ப்ளஸ் அவங்க கேட்குற குவாரிஸை வந்து நம்ம அட்ரஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதான் அந்த ஜாபுடைய நேச்சரு. சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி சேலரி ஹைக் பண்ணி தருவாங்க. ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இது completely work from home opportunity தான். இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இது எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் பொறுத்த வரைக்கும் இது என்ட்ரி ஜாப் தான். இது என்ட்ரி லெவல் வேக்கன்சி தான். அதனால் எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படாது. பட் இங்கே மினிமம் ஒரு பன்னெண்டு மாதம் இருந்தால் நல்லது. கஸ்டமர் சர்வீஸ் ரிலேட்டடாக ஒரு பன்னெண்டு மாதம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆனால் இது கம்ப்ளீட்லி ஃப்ரெஷரும் அப்ளை பண்ணல ஒரு ஜாப் தான் இது. ஸோ ட்ராவல் பொறுத்த வரைக்கும் இது ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றனால ஸோ ட்ராவல் தேவைப்படாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எடுக்கிற ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வந்து பூனேல இருக்கிற ஆஃபீஸ்க்கு தான் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஹைப்ரிடாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஆஃபீஸில் போய் ஒர்க் பண்ணுறேன், செலக்ட் ஆன அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் நீங்கள் ரிமோட்டாக ஒர்க் பண்ணிவிட்டு திருப்பி நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணணுன்னாலும் இந்த ஜாப் வந்து ரெண்டுத்துக்குமே பொருந்தோன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஹைப்ரிட் ஆஃபீஸ் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம், இல்லை ரிமோட்டாகவும் ஒர்க் பண்ணிக்கலான்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் லெவல், ஸோ டுவெல்த்து முடித்தவங்க, யூஜி, பிஜி யார் வேணாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் experience using M S Office applications, சரிங்களா? So M S Office Word, Excel, PowerPoint இதெல்லாமே பேசிக் நாலேஜ் இருக்கணும் கண்டிப்பாக. ஸோ கஸ்டமர்ஸ் கொடுக்குற ரிப்போர்ட்டை வந்து நம்ம ஏதோ ஒரு ஃபார்மேட்டில், எக்ஸல் ஃபார்மேட்லேயோ இல்லை வேர்ட் ஃபார்மேட்லேயோ இல்லை பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் ஃபார்மேட்லேயோ நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பேசிக் நாலேஜ் இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.